சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் சீவிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து மாங்காவோட அப்படியே கூட நீங்கள் வந்து சீவி எடுத்துக்கலாம். நல்லா சூடாக இருக்குது வடை. மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் சீசனு. அனைவருக்கும் முடிச்ச ஒட்டு மாங்காய் வடை செஞ்சுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். புளிப்பு, காரம், இனிப்பு இது எல்லா சுவையிலையும் இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த வடை. வாங்க எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். ஒட்டு மாங்காய் வடைக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். பூண்டை வந்து இடித்து எடுத்துக்கணும்.
வித்தியாசமான வடையா?
ஆமாங்க. ஒட்டு மாங்காய் பார்த்திங்கன்னா புளிப்பு அதிகமாக இருக்காது, லைட்டாக புளிப்பாகவும் இனிப்பாகவும் இருக்கும். அதில் வடை செஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் மாங்காய் சீசனு. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி வடையை செஞ்சு பாருங்கள். வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதேமாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். மாங்காய் வடைக்கு வந்து வெட்ட வேண்டிய பொருளெல்லாம் வெட்டிட்டேன். இப்போ மாங்காய் வந்து கழுவிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம்.
ஒட்டு மாங்காவா?
ஆமாம்,
ஒட்டு மாங்காய், கிளி மூக்கு மாங்காய்.
ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க, கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம அந்த காயை சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பும் இருக்கும், இனிப்பும் இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் சீவிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து மாங்காவோட அப்படியே கூட நீங்கள் வந்து சீவி எடுத்துக்கலாம். ஒட்டு மாங்காய் வடைக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். ஒட்டு மாங்காய் வந்து நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு வந்து துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கப்பால் வந்து ஒரு கப்பு வந்து கடல மாவு, அதே கப்பில் வந்து அரை கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு 10 பூண்டு பல்லை வந்து இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு 2 கொத்து வந்து கருவேப்பிலை, இது ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு வந்து இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு காமிக்கிறேன். முன்னாடி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து கையால் வந்து நல்லா பசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா அப்படியே பொல பொழப்பாக இருக்கும். வெங்காயம், பூண்டு, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட எடுத்து வச்ச பொருள் எல்லா பொருளையுமே சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு தண்ணி சத்து உள்ள பொருளை எல்லா பொருளையுமே இந்த மாதிரி கலந்துடுங்க. அதுக்கப்புறம் மாவை சேருங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் மாவை சேர்த்து கலந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துருவோம். திரும்ப அந்த பொருளெல்லாம் சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி அதிகமாக போயிடும். பாருங்கள், இதில் எப்படி தண்ணி ஊறுது பாருங்கள், தண்ணி சொட்டுது பாருங்கள் எப்படி. மாங்காவில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கும். அதேமாதிரி வெங்காயத்துலேயும் நீர் சத்து அதிகமாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு டைம் இந்த மாதிரி கலந்துட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ மாவு சேர்த்துக்கலாம். கடல மாவு, அரைக்கப்பு அரிசி மாவு. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி வந்து கைக்கு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பசைஞ்சிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வடைக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துங்க. ரொம்பவும் தண்ணி சேர்த்துறாதீங்க. மாங்காவெல்லாம் ஒரே மாதிரி சாப்பிட முடியாது. ஒரு சில பேருக்கு வந்து மாங்காய் பிடிக்கும், ஒரு சில பேர் வந்து புளிப்பு அதிகமாக இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து வடை செஞ்சு கொடுத்தோம்னா மாங்காய் வந்து பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு, இனிப்பு, காரம் இதெல்லாம் 3 சுவையில் வந்து இந்த வடை இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மசால் வடைக்கு எந்த அளவுக்கு பதம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த வடைக்கு வந்து தண்ணி சேர்த்து நல்லா பசைஞ்சு எடுத்துங்க. நான் நல்லா பசைஞ்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள், வடைக்கு வந்து மாவு பசைஞ்சிட்டேன். இதுதான் பதம். இப்போ எண்ணெயை சூடு பண்ணிடலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாகட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. ஒரு வடையை தட்டி போட்டு பார்க்கலாம், உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வேகும் வடை. ஒரு பக்கம் வந்து கொதி அடங்கிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் வடை நல்லா வேகட்டும். வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், வடை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். ஒரு வடையை சாப்பிட்டு பார்த்துடலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எல்லா வடையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது வடை. மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வடையெல்லாம் போட்டு எடுத்துடலாம். உருண்டை வந்து ரொம்ப பெரிய உருண்டையாக எடுக்காதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துங்க. இந்த மாதிரி கையில் வச்சு இப்படி லைட்டாக அப்படியே அழுத்தம் கொடுங்க.
ஃபஸ்ட்டில் போட்ட வடையெல்லாம் திருப்பி விட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுடுங்க, அப்போ தான் வந்து நல்லா வேகும் பொறுமையாக. பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வடை எல்லாமே நல்லா சவுந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதேமாதிரி எல்லா வடையும் தட்டி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஒரு ஈடு எடுத்துட்டேன், இன்னொரு ஈடு வந்துகிட்டு இருக்கு. எல்லா வடையும் போட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்க, இதான் லாஸ்ட் வடை. இப்போ இந்த வடையும் எடுத்துடலாம். எல்லா வடையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நல்லா சூடு ஆறினோன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக, மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது வடை. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. புளிப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது, காரம் இருக்குது, இது எல்லா சுவையிலையுமே இருக்குது இந்த வடை. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா கோடை டைம், எல்லா வீட்லேயுமே வந்து மாமரம் இருக்கும். மாங்காய் வந்து இந்த கோடையில் வந்து அதிகமாக மாங்காய் சீசன் தான். மாங்காய் எல்லா வீட்லேயும் காய்ச்சிருக்கும். காய்ச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நான் எப்படி வடை செஞ்சேன்னா அதேமாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.